All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
அது ஒன்லைன் உள்ளதான். மதிமுகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டுருச்சு. வைகோ அவர்கள் மதிமுகவை எவ்வளவு கீழே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டார். அவருடைய பல காரணங்களால் நாங்கெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஊர் ஊர்ல திமுகவுடைய கொடி எங்க இருக்குமோ பக்கத்துல கீழே பார்த்தீங்கன்னா வைகோ பாசரின்னு அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய முயற்சி. வைகோக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங், போர் வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய ஃபேன் ஃபாலோயிங் அவருக்குன்னே தனியாக இருந்தது.
வாரிசு அரசியலின் விளைவை தான் பாக்குறீங்க.
அதுல அது ஒரு முக்கியமான காரணம்.
வைகோ வாரிசு அரசியலுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சு தானே வந்தவர். துரை வைகோவே ராஜினாமா கடிதம்லாம் எழுதினாரு.
எல்லாமே எழுதிட்டே இருக்கும்.
அதெல்லாம் சமாதானப்படுத்தி வச்சவர்.
எல்லாமே அதாங்க.
இப்போ
இது வந்து அதுக்கு மேல எவ்வளவு நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து பாமகவும் அந்த இடத்துல பாமக, மதிமுக, தேமுதிக இவர்கள் மீண்டெழுவதற்கு அவர்கள் வந்து ஒரு பகீரத பிரயத்தனம் மேற்கொள்ள அது சுலபமான விஷயம் இல்லை. அவர்கள் மூன்று பேரும் அவங்களே அவங்களுக்கான விஷயத்தை தேடிட்டாங்க.
ஏன் இந்த முறை மல்லை சத்யாவை கைவிட்டார்? சமாதானப்படுத்துற முயற்சி இல்லாமல் நேரடியாக துரோகி பட்டம், இல்ல துரோகின்னே சொல்லிட்டாங்கன்னா
அது அதை கைவிட்டாங்களா, திரும்பி சேருவாங்களா? அதான்
சாதிய பார்வையும் முன்வைக்கிறாங்க கட்சியில. மல்லை சத்யாவுடைய சமீபத்திய பேட்டி அவரே அந்த வாதத்தை முன்வைக்கிறாரு.
எனக்கு தெரிஞ்சு அது இத்தினூண்டு கட்சி, குட்டி கட்சி, இதுல ஒரு துணை பொதுச்செயலாளர் அவ்வளவுதான். நீங்க அதுக்கு மேல நீங்க அதில் பெருசா வந்து நான் வந்து
அந்த கட்சியில ஒரு சாதாரண ஆள் எழுதும்போது அவர் மேலேயே நடவடிக்கை இல்லைங்கும் போது இவர் இந்த வருத்தத்தை வெளிப்படுத்துறாருல.
வை
மதிமுக BJP பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்கு, அலைன்ஸ் பக்கம்.
BJP பக்கம் நகர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம். ரெண்டாவது, நகர வேண்டிய நிர்பந்தம் வந்து திமுகவால தான் ஏற்படுமே தவிர அவருடைய விருப்பத்தினால ஏற்படாது.
திமுக கூட்டணியில உங்களுக்கு லாபம் தானா சார்?
கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து வைகோக்கு கொடுக்கப்படலை ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு,
கமலுக்கு இருபத்தி நாலு தேர்தலில் ஒப்பந்தம் இருக்குல்ல, நான் உங்களுக்கு சீட்டு தரல பட் ராஜ்யசபா கொடுத்துட்றேன்னு.
எங்களுக்கு கொடுத்த ஒப்பந்தம் என்னாச்சுன்னு தானே துரை வைகோ கேட்டார்.
அப்ப இந்த சூழல் பாஜக பக்கம் நகர்த்துமா?
எந்த பக்கம் போனாலும் பிரயோஜனம் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் வைகோ மீது மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காங்க. நடந்துச்சு.
இல்ல சார், வைகோ மட்டும் இல்லை, இப்ப துரை வைகோ வந்த பிறகு அவரும் பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறார். கொள்கை எதிரியா தான் பாவிக்கிறார்
இவர்கள் சேர்த்துக்கொள்ள தயாரா இருக்கிறார்கள். இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
பாஜக.
அதிமுக சொல்லிருச்சு, உங்களுக்கு சேர்த்துக்கு நாங்க தயார்னு சொல்லிட்டாங்க. அதோட முடிஞ்சு வச்சு. அந்த நிறைய தவறான முடிவுகளை அண்ணன் வைகோ எடுத்திருக்கிறார்.
திமுகவோட இருக்கிறது தவறான முடிவா இல்ல பாஜக பக்கம் நகர்றது தவறான?
அவர் திமுகவோட தொடர விரும்புகிறார்.
வைகோ
துரை வைகோவும் முதல் விருப்பம் அதுதான்.
திமுக தான்.
நீங்க தள்ளினீங்கன்னு என்ன செய்வாங்க?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rangaraj Pandey. வணக்கம் சார். மதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வைகோ அவர்கள் மல்லை சத்யாவை துரோகின்னு குறிப்பிட்டிருந்தார். mallai sathya கண்ணீர் மல்க பேட்டி அளிச்சிருந்தார். அங்கு நடக்கக்கூடிய ஏற்கனவே durai vaiko vs mallai sathyaன்னு வரும்போது கையை பிடிச்சு சேர்த்தி வச்சிருந்தார் வைகோ. ஆனா இப்போ அவரே இப்படி ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. உங்களுடைய பார்வை?
ஏடிஎம்கே ரெண்டா பிளவுபட்ட போது கவர்னர் வந்து ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி நம்ம கையை பிடிச்செல்லாம் சேர்த்து வச்சார். இன்னைக்கு என்னாச்சு? ஸோ மனசு இணைஞ்சாதான் வந்து கை இணையும். மனசு இணையாமல் நீங்கள் வந்து என்ன போட்டு ஓட்டினாலும் அது இணையாது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து எங்கெங்கெல்லாம் வாரிசு அரசியல் வருகிறதோ அங்கங்கெல்லாம் இந்த விஷயங்கள் தவிர்க்கவே முடியாது.
Mallai Sathya வந்து என்ன காரணத்துக்காக இன்னைக்கு வந்து மனம் வெதும்புகிறாரோ அதே காரணத்துக்காக தான் திமுகலேருந்து திரு வைகோ அவர்கள் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ திரு வைகோ மீது சுற்றப்பட்டு சுற்றப்பட்டதும் இதே துரோகி குற்றச்சாட்டு தாங்கிறதையும் மறந்துடக்கூடாது. ஸோ வந்து அங்கே கலைஞர் வந்து தன்னுடைய மகன் ஸ்டாலினுக்காக அப்படி செஞ்சார் அப்படின்னு விமர்சனங்களை திரு வைகோ நிறையா வச்சிருக்காரு. இன்னைக்கு திரு வைகோ தன்னுடைய மகன் துரை வைகோக்காக செஞ்சிருக்கிறாருன்னு சத்யா சொல்றார். இது வந்து எல்லா பக்கமும் உள்ளது தான், அது ஒன்லைன் உள்ளதான். மதிமுகவுக்கு முடிவுரை எழுதப்பட்டுருச்சு. அது வந்து அவங்க அவங்களே கொஞ்சம் மிச்சம் நச்சம் திமுக கொஞ்சம் அப்படின்னு எல்லாமே வந்து அரவணைச்சு கெடுக்கிறது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது திருதராஷ்டிர ஆலிங்கனம் அப்படின்னு. நம்ம வந்து எதிர்க்கு எதிர்த்து தான் கெடுக்கணுங்கிறது இல்லை, அது கூட இருந்தே கூட நம்ம செய்யலாம். திமுக வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனி இயக்கமாக இருந்தது, ஒரு பெரிய வடு திமுகவுக்கு இருந்துச்சு. ஏன்னா எம்ஜிஆர் வெளியே போன போது கூட கலைஞர் வந்து கலங்கப்படலை. ஏன்னா மதிமுக வெளியே போனது கலங்கிட்டார். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மாவட்ட செயலாளர்கள் வந்து வெளியே போயிட்டாங்க.
ஒரு செங்குத்து பிளவும்
ஆமாம், பெருசாக வந்து சேலத்தில் அப்போ இருந்தார், if I'm not wrong. Arivalayam கைப்பற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. எம்ஜிஆர் வந்து அந்த மாதிரிலாம் எந்த இடத்துக்கும் போகல. அவர் மாட்டு பேசாமல் சத்யாஸ்டோவில் உட்காந்துட்டார். அவர் பேசினார், ரெண்டு மூணு நாள் தமிழ்நாடு சம்பிச்சது. ஆனால் அவர் சைட்லேருந்து எந்த மூவுமே இல்லை. ஏன்னா அவர் நடிகராக மட்டுமே இருந்தார், கட்சியில் பொருளாளராக இருந்தார். அவர் தனியாக ஒரு கோஷ்டி இல்லை. ஆனால் வைகோக்கு தனியாக ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. வைகோ பாசறைன்னு நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம். ஊர் ஊரில் திமுகவுடைய கொடி எங்கே இருக்குமோ பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா வைகோ பாசறைன்னு அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய முயற்சி. வைகோக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோ, அது போர் வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய ஃபேன் ஃபாலோயிங் அவருக்குன்னே தனியாக இருந்தது. அப்போ அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து அவர் பக்கம் நியாயம் இருக்குது, கலைஞர் சொன்னது சரியில்லைங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு பிளவு ஏற்பட்ட போது தான் பெரிய சிக்கல் வந்துச்சு. அப்போ திமுகவுடைய வரலாற்றில் மதிமுகவுடைய பிளவுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மாறாத ஒரு வடுவாக இருந்துச்சு. அதுக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை முழுசாக செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து திமுகவுக்குள் ஐக்கியமாகிவிட்டது, கரைந்து விட்டது, காணாமல் போயிட்டு நீங்கள் என்ன வேணுமோ சொல்லிக்கலாம். அந்த வார்டை உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முழுக்க அது அடைஞ்சிருச்சு. அது மிச்சம் மீதி ஏதாவது ஒன்று இருக்கிறதையும் வந்து இவங்களே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லைன்னு கிளம்பிட்டாங்க போல தெரியும்.
மதிமுகவினரே.
வேற என்ன உங்களுக்கு, நாங்கள் பன்னெண்டு சீட்டாவது இருந்தால் தான் நாங்கள் அங்கீகாரம் பெறக்கூடிய இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பன்னெண்டு சீட்டு சொந்த கட்சியிலிருந்து சொந்த சின்னத்துலேருந்து போட்டிட்டா தான் அங்கீகாரம். திமுக சின்னத்துல இருந்து நீங்கள் ஐம்பது சீட்டு வாங்கி போட்டிட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. கடந்த முறை ஆறு சீட்டு கொடுத்த போதே வந்து சொந்த சின்னம் கிடையாது, உதயசூரியன் சின்னம் தான். அப்போ நீங்கள் இந்த முறை பன்னெண்டு வாங்குறது அரிதுன்னு அரிது, கிட்டத்தட்ட முடியாது அந்த கூட்டணியில். அப்புறம் அதில் சொந்த சின்னம் நிற்கணும், அது வந்து இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு தெரியும், திரு துரை வைகோ அவர்கள் திருச்சியில் போட்டியிட்ட போதே அவர் சொந்த சின்னத்தில் நிற்பேன்னு சொன்னதுக்கு திரு நேரு அவர்கள் கடுமையாக முரண்டு பிடிச்சி, எங்கள் ஊரில் தோத்தா பெரிய அசிங்கம், நீங்கள் வந்து உதயசூரியனில் நின்றுங்கன்னு சொல்லி அவர் மேடையிலேயே உணர்ச்சிவசப்பட்டு கண்ணீர் மல்கி இந்த மாதிரி வந்து நான் வந்து இருந்தாலும் இருந்தாலும் வென்றாலும் தோற்றாலும் நான் வந்து சொந்த சின்னத்தில் நிற்பேன், உதயசூரியன் நிற்க மாட்டேன்னு சொல்லி உணர்ச்சி மயமான ஒரு பெரிய தருணமாக மாறி தான் அவர் கொடுத்தது. அப்போ இந்த முறை அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து மக்களவைத் தேர்தலையாவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் சுலபமாக தெரிஞ்சது. நம்ம வந்து ஏன்னா எதிரால வந்து ரெண்டாக பிளந்திருந்தாங்க பாஜக தனியாக, இங்கே வந்து எல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க, ஆன்டி இன்கம்பன்சி வேறு ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு, எல்லாரும் அவங்கவங்க தொகுதி வேற பார்க்கணும். அன்னைக்கு வந்து நேரு வந்து இறங்கி வேலை பார்ப்பார், யாருக்குங்க? துரை வைகோக்கு. இன்னைக்கு நேரு நேருக்கே வேலை பார்க்கணும்.
ம்
அப்புறம் நேரு அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அவர் எங்கே பொறுப்பாக இருக்காரோ அங்கே அரியலூர் பெரம்பலூர் வரைக்கும் போய் இங்கே சுற்றி வேலை பார்க்கணும். அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ரிஸ்க்கெல்லாம் வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்போ இன்னும் பெரிய சேலஞ்சு தான் இருக்குது. அப்போ வந்து அதெல்லாம் அவ்வளோ சேலஞ்செலாம் கடக்க வேண்டிய இடத்துல இவங்களே வந்து இவங்களை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு அது அவர்களுக்கு அவர்களே எழுதி கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். சில எல்லா கட்சியிலையுமே சில முரண்கள் இருக்குங்க. அதை கலைஞர் மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஜெயலலிதா மாதிரி அது வந்து ஒரு ஒரு நீக்கு போக்கா அது சமாளித்து கொண்டு போகிறதுலாம் வந்து ஒரு பெரும் திறமை. அது அது வந்து லேகிங்காக தான் இருக்குது மதிமுக.
இது வாரிசு அரசியலின் விளைவாக தான் பாக்குறீங்களா?
அதில் அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ பிரச்சனை யாருக்கு யாருக்குன்னு சொல்லுங்க. பிரச்சனை யாருக்கு யாருக்கும்? வைகோக்கும் இவருக்கும் பிரச்சனை கிடையாது, சத்யாக்கும் வைகோக்கும் பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வந்து அந்த மதிமுக உருவான போது கடைக்குட்டி வந்து சத்யா, குட்டி பிள்ளை சொல்லுவீங்களா, இருந்த பெருந்தலைவர்கள்லாம் திரு கலைப்புலி தானு ஒரு முக்கியமான ஒரு கடிதம் எழுதினார் வைகோட்டிருந்து வெளியேறின போது. இந்த தாயகம் இருக்குதே, மதிமுக தலைமலகம் இருக்குதே, அதில் வந்து அந்த கல்வெட்டு கீழே பொறிச்சிருக்கோமே, அந்த கல்வெட்டில் ஒரு பேராவது உங்க கூட இருக்கான்னு கேட்டிருந்தார். எவ்வளோ முக்கியமான கேள்வி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய பேரில் ஒரு பேராவது இன்னைக்கு உங்க கூட இருக்குதான்னு கேட்கணும். யாருமே எங்க கூட இல்லை. செஞ்சி ராமச்சந்திரன் வந்து இல கணே எல் கணேசன்லேருந்து கலைப்புலி தானுலேருந்து அவங்க கூட இருந்த பெரிய ஆட்கள் ஒருத்தர் கூட இல்லை. அப்போ எல்லாரும் போறார்கள், நாஞ்சில் சம்பத் வரைக்கும் எல்லாரும் போறாங்கன்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறேன். ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் போனால் ஒரு பிரச்சனை இருக்குது, அவருக்கு பொறாமல் இருந்துச்சு, எல்லாரும் போனாங்கன்னு என்னங்கிற பார்க்கணும்ல. அப்போ இன்னைக்கு கடைசி புள்ள mallai sathya, அவர் வந்து இன்னைக்கு முக்கியமான தலைவராக வந்துட்டார் அப்படின்னா எவ்வளோ கீழே போயிடுச்சு. அந்த புரோட்டோகாலில் மேலே இருந்த தலைவர்கள்லாம் வெளியேறி வெளியேறி வெளியே இவருடைய வளர்ச்சி வந்து பெருசாக அபரிமிதமாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப முக்கியம் மல்லை சத்யானா மதிமுக தெரியாத ஆளே கிடையாது. அப்போ வந்து இப்போ அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்? இப்போ வந்து ரீசெண்டாக இவர் வந்து வைகோ மேலே இந்த குற்றம், இதுக்கு முன்னாடி சொன்னவங்க யாருமே துரை வைகோ மேலே சொல்ல, ஏன்னா இவர்கள் யார் கோபமும் துரை வைகோவே இல்லவே இல்லை.
அப்ப அவங்க வரவே இல்லை.
அப்போ இவர் வந்து நேரடியாக இன்னைக்கு என்ன சொல்றாரு, என்னைய வந்து வளர்த்து ஆளாக்குனவர் வைகோ, அவர் வளர்த்த புள்ள நான், இந்த இடத்துல இருந்து நான் மீண்டெழுந்து வருவேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்போ அவர் வந்து வருத்தம் பூரா அவருக்கு துரை வைகோ மேலே தான் இருக்கு. அப்போ அது வாரிசு அரசு இல்லாமல் வேற என்ன பிரச்சனை?
இருந்தாலும் சார், வைகோ வாரிசு அரசியலுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சு தானே வந்தவர். அவருக்கு இந்த சூழல் புரியல.
அவர் என்னைக்கு என்னைக்கு கட்சிக்குள்ள திரு துரை வைகோ கொண்டு வந்தாரோ அன்னைக்கு அதான் வைகோ அவர்கள் மதிமுகவை எவ்வளவு கீழே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டார்.
நம்மளும் அதே
அவருடைய பல காரணங்களால் நான் வந்து என்னோட தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு பிரமாதமான தளபதி. அவர் வந்து வெட்டிட்டு வாங்கன்னா கட்டிட்டு வரக்கூடிய பிரமாதமான அதோடைய முழு பலனை திமுக அனுபவித்திருக்கிறது. திரு ஸ்டாலின்லேருந்து அத்தனை பேருக்கும் கண்கூடா தெரியும் வைகோ வந்து எப்படிப்பட்ட ஒரு சூறாவளி அப்படின்னு. அவர் ஒரு கூட்டத்துக்கு போனார், ஒரு பேச போனார் அப்படின்னா அவர் வந்து அந்த கமாண்டிங். வயது முதிர்ச்சி ஒரு பெரும் முக்கியமான காரணம். அதன் பிறகு வந்து கட்சி நம்ம கண்ட்ரோலில் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கவலை காரணம். மகன் வந்து தன்னுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு பெரும் கீர்த்தி இருக்கணும், அது வந்து அப்பாவுடைய கீர்த்தி வந்து ஒரு சரியாக புரிந்து கொள்ளப்படலை, அவர் ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டால்வாட் அப்படின்னு அவர் நினச்சி உள்ளே வந்து அவர் வந்து நிறைய விஷயங்களை செய்கிறார். அது ஆட்டோமேட்டிக்காக என்னங்க, நம்ம நீங்கள் சொன்ன போல் எல்லாமே நம்ம வந்து அதற்கு எதிராக தாங்க வெளியே வந்தோம். இப்போ திருப்பி நீங்கள் வந்து உங்கள் பையனே கொண்டு வந்து ஒரு எம்பி சீட் கொடுத்தா அவருக்கு கொடுக்குறீங்க, கட்சியில் முக்கியமான பொறுப்பு கொடுக்குறீங்க. இன்னைக்கு கட்சி நிர்வாகிகளுக்கும் அவருக்கும் தகராறு வந்தால் நீங்கள் அவங்க பக்கம் நிற்கிறீங்க. அப்போ இது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியில் வந்து நிற்கிறது.
அப்ப அந்த சூழலை அவர் சமாளிச்சார். முன்னாடி இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பிரச்சனை வரும்போது
அது வந்து நீங்கள் உடைந்த கண்ணாடி எத்தனை முறை ஒட்ட வச்சாலும் கீறலும் விரிசலும் துண்டா தெரியும். உங்க கையில் வந்து பிரச்சனை உடைஞ்சிடும். அது வந்து இன்னொருத்தர் வந்து சூறாவளி பூகம்பம் ஏழு புள்ளி நாலு ரிக்டர்லால வந்து வெடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, தொட்டாலே போயிடும்.
ஈவன் துரை வைகோவே ராஜினாமா கடிதம்லாம் எழுதினாரு கட்சி பொறுப்புல இருந்தெல்லாம்.
எல்லாமே எழுதிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் சமாதானப்படுத்தி வச்சவர் இப்போ
எல்லாமே இந்த அதாங்க, இது வந்து அதுக்கு மேலே எவ்வளோ நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து பாமகவும் அந்த இடத்துல பாமக, மதிமுக, தேமுதிக இவர்கள் மீண்டெழுவதற்கு அவர்கள் வந்து ஒரு பகீரத பிரயத்தனம் மேற்கொள்ள அது சுலபமான விஷயம் இல்லை. அவர்கள் மூன்று பேரும் அவங்களே அவங்களுக்கான விஷயத்தை தேடிட்டாங்க. திரு விஜயகாந்தோடைய இழப்பு வந்து ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சு, அதை வந்து மீட்டெழுக்க முடியாமல் போயிடுச்சு. அங்கேயுமே இந்த குடும்ப விஷயம் தான் காரணம். பண்ருட்டியார்லேருந்து திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வரைக்கும் வெளியில் பல பேர் வந்து அங்கேருந்து வெளியே வந்ததுக்கான காரணம் மாஃபாய் பாண்டியராஜன்லேருந்து பலர் அங்கே உள்ளே இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஏன் வெளியே இருந்தாங்க? அண்ணியும் இவர் நம்ம சுதீஷ் அவர்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் அவங்களுடைய அப்ரோச் சரியில்லை, கேப்டன் வந்து தங்க மாட்டேன் என்கிட்ட பேட்டி கொடுத்து பலர் சொல்லியிருக்காங்க, கேப்டன் வேறங்க, அண்ணியும் வந்து நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க அப்படின்னாங்க. அப்போ அதுதான் பிரச்சனை. குடும்பம் தான் நாங்கள் எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குது. அதே தான் பாமக நம்ம பார்க்குறோம். அப்பா பிள்ளைக்கு சண்டை. இன்னைக்கு பாருங்க, ஒருத்தர் உதயநிதி சொல்லியிருக்காரு, அப்பா பிள்ளை உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அப்பா பிள்ளை கேட்க அப்பா பேச்சை கேட்காத பிள்ளைன்னு பேர்லாம் வந்துடும், நான்லாம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறேன், எனக்கெல்லாம் அந்த சவால்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவ்வளோ பெரிய சண்டை. நீங்கள் உள்ளே வந்தால் கலைஞர் மாதிரி ஸ்டாலினான்னு கம்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு, ஸ்டாலின் பல சந்தர்ப்பங்களில் ஆரம்ப காலங்களில் நான் அப்பா மாதிரி கிடையாது, அவர் மாதிரி என்னால் உழைக்க முடியாது, அவர் மாதிரி என்னால் பேச முடியாது, எழுத முடியாது சொல்லியிருக்காரு.
பேச முடியாது.
நீங்கள் அவர் கம்பேர் பண்ணாதீங்க, என்னால் அவர் மாதிரி முடியாது, நான் அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்பேரிசன் உடனே வந்துடும். சிவாஜினா உடனே பிரபுன்னு வந்துடும். அந்த மாதிரி கம்பேரிசன், அது சிவாஜி மாதிரி எம்ஜிஆரான்னு சொல்றதை விட சிவாஜி மாதிரி பிரபு இருக்காரா இல்லையான்னு படக்குன்னு வந்துடும். அந்த வாரிசுகளுக்கே உள்ள சேலஞ்சு. பிரபு தனியாக இருந்திருந்தானே ஒரு மாபெரும் நடிகராக இருந்திருப்பார். சிவாஜியோடைய பிள்ளையா இருந்ததுனால அவர் வந்து சிவாஜி அளவுக்கு அவரால் பேர் வாங்கல. தனியாக ஒரு இன்னொரு பிள்ளையா இருந்தாருன்னா சிவாஜி அளவுக்கே பேர் வாங்கியிருப்பார். அடுத்த ஜென்ரேஷனில் ஒரு கமல் மாதிரி பேர் வாங்கியிருப்பார். அப்போ அது வந்து அந்த குடும்ப அரசியலுக்குள்ள இது வந்து எப்பயுமே இருக்கிற சிக்கல் தான். பாமகல தான் நடக்குது, மதிமுகல தான் நடந்துச்சு, தேமுதிகல தான் நடந்துச்சு. வைகோ அவர்கள் இன்னைக்கு தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறார்.
ஏன் இந்த முறை மல்லை சத்யாவை கைவிட்டார்? சமாதானப்படுத்துற முயற்சி இல்லாமல் நேரடியாக துரோகி பட்டம், இல்ல துரோகின்னே சொல்லிட்டாங்கன்னா
அது அது கைவிட்டாங்களா, திரும்பி சேருவாங்களா, இல்லை அதான் அது அது என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. கட்சி வந்து வளர்றதற்கு பிரம்ம பிரயத்தனப்படணும், அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட். அவர்கள் திரும்ப சேருவாங்களா? நான் ஏற்கனவே பாமகவுக்கு சொன்னது தான், ஏற்கனவே தேமுதிகவுக்கு சொன்னதுதான். இவங்க திரும்ப சேருவாங்களா, ஒற்று விழுவாங்களா, மீண்டு அதெல்லாம் எனக்கு தெரியல. மக்கள்கிட்ட ஒரு பெரிய அவநம்பிக்கை வந்துருச்சு. மதிமுகவுடைய கூட்டங்களே உள்ளரங்க கூட்டங்களாக மாறிடுச்சு. அன்னைக்கு காளிச்சேரு பார்த்துட்டு அவர் எவ்வளோ அவ்வளோ கோவப்படுறாரு பாருங்க. அவர் பார்க்க அவர் வந்து டிவியில் பேசினவர், ரேடியோவில் பேசினவர், எதிர யாருமே இல்லாமல் வெறும் கேமரா பார்த்து பேசினவர். அதுக்கெல்லாம் எந்த அதை தான் சொல்ல, அவர் எந்த குழப்பமும் இல்லை.
இலக்கிய மேடைகள்லயே அவ்வளவு கூட்டம் வரும்.
அவர் லட்சக்கணக்கான பேரை பார்த்து பேசுறவர். தொண்டை தண்ணி வத்த வத்த லட்சக்கணக்கான பேர் ஒரு திசையில் எதிர் எல்இடி போர்டெலாம் இல்லாமல் கடைக்கோடியில் இருக்கக்கூடியவனுக்கும் காது கேட்குற மாதிரி பேசக்கூடிய அந்த மாதிரி அவனை ஈர்த்து சுண்டி இழுத்து வச்சிருக்கக்கூடியவர். இது எவ்வளோ எமோஷன் ஆகிற பாருங்க. அதான் சொன்னேன், அந்த வயது முதிர்வின் போது நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். டாக்டர் ராமதாஸுக்கு அதே தான், திரு வைகோ அவர்களுக்கும் அதே தான். அந்த இடத்துல அவங்க முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடியது இந்த உறவுகள், குடும்பங்கள் இதெல்லாம் உள்ள நிற்கிறது தான் ஒரு பெரிய சிக்கல்.
இந்த பிரச்சனை மல்லை சத்யா ஒருவேளை அடுத்த பொசிஷனுக்கு வந்துருவார், வைகோ இல்லைன்னா வைகோக்கு அடுத்து அப்படிங்கிற இடத்துல mallai sathya வந்துருவாரு, இல்ல durai vaiko வந்துருவாருன்னு இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம். இதுதான் பிரச்சனைன்னு ஒரு
யாருனாலும் வரலாங்க. ஸ்டாலின் அந்த இடத்துக்கு வந்தாருங்க. ஸ்டாலின் அந்த இடத்துக்கு வரும்போது துரைமுருகன் இருக்கிறார், டிஆர் பாலு இருக்கிறார், பேராசிரியரே இருக்கிறார், ஆற்காட்டார் இருக்கிறார். எல்லா பெருமக்களும் இருக்கும்போது தானே அவர் துணை முதலமைச்சர் ஆனார்.
அப்போ எப்படி செய்கிறீங்கிறது முக்கியம். நான் யாரையும் கொண்டு வாங்க, எப்படி அப்படிங்கிறது முக்கியம். ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய வாரிசை அறிவிக்கல, எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாரிசை அறிவிக்கல, காலம் தன்னுடைய வாரிசை அதிமுக தேடி கொடுத்துருச்சு. எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு பிறகு இன்னைக்கு இபிஎஸ்னு அது தன்னைத்தானே தேடிக்கிடுச்சு. சண்டை வந்து மண்டை உடஞ்சி கட்சி உடஞ்சி எல்லாம் வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி நீங்கள் பண்ண மாட்டீங்க. திமுக அந்த ரிஸ்கே எடுக்க விரும்பல. ரொம்ப தெளிவாக அவங்களோட கலைஞருக்கு பிறகு யாருங்கிறல அவர்கள் குடும்பத்திலேயே குழம்பி கலங்கி தங்கி ரொம்ப தெளிவாக திரு ஸ்டாலின் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? ஸ்டாலினுக்கு பிறகு யார் அப்படிங்கிறதுல அடுத்த தலைவர் யாருங்கிறது இப்பயே கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதில் யாரையும் குழப்பிக்கவே இல்லை. இப்போ அங்கே இன்னொரு கேள்வி கூட கிடையாதுங்க. அதை மாதிரி நீங்கள் செய்யும்போது அதில் நிறைய சிக்கல்கள் வரத்தான் செய்யும். உதயநிதி எவ்வளோ சின்னவர், முதல் முறை எம்எல்ஏ, முதல் முறை அமைச்சர், முதல் முறை துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அப்போ அவங்க சீனியர்களாக வருது. இன்னும் பல சீனியர்களுக்கு, திமுக இருக்கக்கூடிய பல சீனியர்களுக்கு முக்கியமான துறை கொடுக்கப்படலன்னு வருத்தம் இருக்கு. எனக்கு நல்லா தெரியும். பல முக்கியமான அமைச்சர்களுக்கு நம்ம ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்களுக்குலாம் முக்கியமான துறை, இங்கேயே உட்கார்ந்து வந்த நமக்கெல்லாம் வந்து துறை கிடையாது. அப்போ போயிட்டு வந்தா தான் கனியா, வெளியே போயிருந்தா அவங்களுக்கு மரியாதை இருந்திருக்குமா அப்படின்னு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு உள்ளே வயது இளையவராக இருக்கும் துணை முதலமைச்சர் எப்படி பிளேஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். அதில் எந்த சச்சரவும் இல்லாமல், எந்த கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தும் போது வந்த பிரச்சனை கூட உதயநிதியை முன்னிலைப்படுத்தும் போது வரல. அவ்வளவு நீட்டாக கொண்டு வந்து இறக்கியிருக்காரு. அதுபோல திரு கலைஞர்கிட்ட பாடம் கற்றுக்கிட்ட திரு வைகோ அவர்கள் செஞ்சிருக்கணும். ஆனால் கலைஞர்கிட்ட அவர் ரிபல் பண்ணவர் இதே பிரச்சனைக்காக. அப்போ அங்கே வந்து அங்கே சிக்கல் இடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் வந்து திரு துரை வைகோ அதே மாதிரி ஈஸியாக லேண்ட் பண்ணியிருந்தாருன்னு அந்த பிரச்சனை இல்லை.
mallai sathya வரவேற்தாரே இவர் வரணுங்கிறத.
வெளியில எல்லாருமே ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து அரசியல் எப்பயுமே உள்ளது. வெளியில எல்லாருமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக இருக்கு, அமைதியாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
திமுக கூட்டணியில் கேட்டால் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏடிஎம்கே கூட்டணியில் கேட்டால் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி பேட்டி கேட்டு வர்றீங்க? அப்கோர்ஸ் நீங்கள் திமுக கூட்டணி பற்றி கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் சொல்ல வரேன். எல்லாரும் வந்து எல்லாரும் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. யாரா வந்து ஆமாம் எங்கள் கூட்டணியில் ஒரே கலவரமாக இருக்குன்னு யாரா சொல்லுவாங்களா? அதை மாதிரி தான் அவங்க மா எல்லாரும் ஏற்பது போல தான் இருக்கும். உள்ள சில வருத்தம் இல்லை. மதிமுகங்கிற கட்சி தன்னுடைய தனித்தன்மை இழந்துருச்சுல்ல சார்.
இதுவும் திமுக கூட்டணி பத்தின சப்ஜெக்ட் தானே சார்?
அது வச்சுக்கோங்க நீங்க.
இல்லை கேட்க மாட்டேன்னு.
ஐயோ பாவம், ஐயோ பாவம், நீங்க வச்சுக்கோங்க.
ம்
நீங்க அவங்களுடைய தனித்தன்மை எங்க இருக்கு? என்ன இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு? மதிமுகவுடைய தேவை என்ன மிச்சம் இருக்கு? அது முழுக்க சுவீகரிச்சிருச்சுல திமுக.
சாதிய பார்வையும் முன்வைக்கிறாங்க.
நான் அதுல உடன்படலை. வைகோ அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அப்படி பார்க்கக்கூடியவர் இல்லை, அப்படி யோசிக்கக்கூடியவர் கூட இல்லை எனக்கு தெரிஞ்சு.
இல்லை, மல்லை சத்யாவுடைய சமீபத்திய பேட்டி இப்போ தந்தி தொலைக்காட்சி நேரலையில் பார்க்கும் பொழுது அவர் அந்த அவரே அந்த வாதத்தை முன்வைக்கிறாரு.
நான் வந்து நான் அறிந்த வைகோ வந்து அப்படி இல்லை. அது வந்து நீங்கள் அவர் அவர் அனுபவப்பட்டவர், அவருக்கு எதாவது இருக்கும். ஆனால் நான் வெளியிலிருந்து பார்க்கும்போது, நான் பழகிய வரை, நான் பேசிய வரை வைகோ அவர்கள் மீது நீங்கள் என்னன்னாலும் சுமத்திக்கங்க, ஆனால் வந்து அவர் வந்து ஜாதி பார்த்துட்டாங்க அப்படின்னு நான்
இல்லை, வைகோ மேலே இல்லை, கட்சியில் இப்போ mallai sathya மாதிரியானவங்க நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு பதிவு எழுதி அதற்கு mallai sathya தானே பதில் எழுதி இப்படி அவங்கள ஏன் பேச விட்டுரு, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காம.
யாரோ பேசுனதுக்கெல்லாம் நான் பொறுப்பெடுக்க முடியாது. நீங்கள் வந்து அப்படி எல்லா கட்சியிலுமே இருக்கும். பாஜக நாலு விமர்சனங்கள் பார்க்கலாம், திமுக
mallai sathya துணை பொதுச் செயலாளர் அவரே அதற்கு பதில் சொல்ற இடத்துக்கு வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம போய் அந்த வருத்தம் இவர் இப்ப வெளிப்படுத்துறாருல.
நீங்கள் ஒரு துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து பிஜேபியோடைய, காங்கிரஸுடைய, திமுக அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. அது இத்தினூண்டு கட்சி, குட்டி கட்சி.
அதுல ஒரு துணை பொதுச்செயலாளர் அவ்வளவுதான். நீங்க அதுக்கு மேல நீங்க அதில் பெருசா வந்து நான் வந்து
அந்த கட்சியில ஒரு சாதாரண ஆள் எழுதும்போது அவர் மேலேயே நடவடிக்கை இல்லைங்கும் போது இவர் இந்த வருத்தத்தை வெளிப்படுத்துறாருல.
வைகோ அவர்கள் அப்படி பார்ப்பாருன்னு நான் நம்பலை. எனக்கு அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்.
எஸ் எஸ்
கீழே யாரோ பார்த்தாங்க, மேலே யாரோ பார்த்தாங்க, வட்டச்செயலாளர் சொன்னார், ஒன்றிய செயலாளர், எனக்கு அது தெரியல. அது வந்து அதில் நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. அதை தாண்டி தான் நீங்கள் போய் கீழே உட்காந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு இவர் காரணம் உட்காந்து யோசிச்சுட்டு நீங்கள் மல்லுக்கு நின்னா மல்லுக்கு நின்று, mallai sathya தானே, மாமல்லபுரம் தானே, வாங்க மல்லுக்கு நின்றுங்க, அவ்வளோ. இதில் என்ன இருக்குது, இதில் வாங்க நின்றுங்க, பார்த்துருங்க. அவங்க என்ன அது உங்களால் முடியாதா? நீங்கள் ஒரு போராளி இல்லையா? அவரே சொல்கிறார்ல, என்னைய போராளியை தான் தலைவர் வளர்த்துருக்காருன்னு. அதெல்லாம் அதுக்காக கீழே போயிட்டு இருந்தீங்க, அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், கிள்ளிட்டார், அது தேவையில்லை நமக்கு.
மாத்தையான்னு மல்லை சத்யாவை விமர்சிக்கிறார் வைகோ, அந்த மாதிரியான ஒரு துரோகி.
மாத்தையாவே வந்து ஒரு விவாதத்துக்குரிய பொருள் தான். அது வந்து அது துரோகி தானா அப்படின்னு புலிகளில் இருக்கிற நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அது வந்து ஒரு அதிகார போட்டியா என்னன்னு. துரோகினா எல்லாருமே அதே தான். நம்ம வந்து அந்த கலைப்புலி தானுவர்கள் சொன்னது மட்டும் புரியும். உங்கள் கீழே இருக்கிற எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட விட்டு போயிட்டாங்கன்னா யார் தப்புன்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. மாத்தையா சந்தேகத்துக்குரியவர், கிட்டு சந்தேகத்துக்குரியவர், முத்தையா சந்தேகத்துக்குரியவர், எல்லாரும் சந்தேகத்துக்குரியவர்னு இப்போ யார் தான் வந்து நம்புவதற்குரியவர்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
எனக்கு நிறைய ஈழ தொடர்புகள் இருக்கு, அதையெல்லாம் சீர்குலைக்கிறதுக்கு தான் வைகோ இப்படியான விமர்சனத்தை வச்சுட்டாருன்னு மல்லை சத்யா பக்கம் இருந்து பேசுறாங்கல்ல.
mallai sathya பக்கத்துல இருந்து ஏதாவது பேசுனாங்க, நான் வந்து எனக்கு தெரில, எனக்கு அவ்வளோலாம் தெரில.
அவரே சொல்றாரு அவரே சொல்றாரு.
வந்து அவ்வளோலாம் என்ன தொடர்பு இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு ஐ ஆம் not aware, எனக்கு அது தெரியல. அது தொடர்பு கொடுங்க, அதான் பிஸ்னஸ் பண்ணுறாரா, என்ன தொடர்பு அது?
ம் இல்லை நம்பிக்கை, நட்பு.
ஏன் அதில் எல்லாருக்கும் தான் இருக்குது. அதில் என்ன இவர் என்ன கெடுத்துட போகிறாரு?
மாத்தையான ஒரு துரோகி இல்லை, அந்த மாதிரி நம்மளை ஒரு
மாத்தையா துரோகிங்கிறதுலேயே வந்து ஒரு விவாத பொருள் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. இன்னொரு பக்கம் சார், மதிமுக BJP பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்கு, அவங்க வந்து அலைன்ஸ் அங்க
BJP பக்கம் நகர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம். ரெண்டாவது, நகர வேண்டிய நிர்பந்தம் வந்து திமுகவால் தான் ஏற்படுமே தவிர அவருடைய விருப்பத்தினால ஏற்படாது.
ம் ம் ம்
அவங்க தங்களுடைய விருப்பம் என்னன்னு சொல்லி எங்கள் கட்சிக்கு ஒரு அடையாளம். இப்போ நான் வந்து என்னை மாதிரி ஓரமாக உட்காந்துருக்கிற ஒரு புள்ள வந்து பி மதிமுக தன் தனித்தன்மை இழந்துருச்சு, அது வந்து திமுகவுடைய கரைஞ்சு போயிருச்சு, அவங்களுக்கு வந்து சொந்தமாக சின்னம் கூட கிடையாதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும்ல. அவர்கள் தொண்டர்களை என்னன்னு சொல்லி வெளியே கொண்டு வந்து வாங்கின மதிமுக வாக்களிப்பு, மதிமுக ஒரு மாவட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாருங்க, அவர் என்னன்னு சொல்லி கட்சி வலுப்படுத்துவார்? அதுக்கு திமுகவுடைய ஒரு வட்டத்தலைவர் பெரியவர் வந்து ஸ்டாராக இருந்திருப்பார்ல, அப்போ அப்படியே போயிடலாம்ல. அப்படித்தானே உங்களுக்கு எல்லாம் போயிட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரோட்டு திருப்பூர் பகுதியிலேருந்து ஒரு மதிமுக கேண்டிடேட்டே இந்த பக்கம் போயிட்டார்ல, போன முறை போட்டி கேண்டிடேட்டே போட்டிட்டு எனக்கு ஒரு மதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் ஒன்று தான் அப்படிங்கும்போது திமுகக்கு போயிடுவாங்கல்ல.
போன தடவை போட்டியிட்டவர்.
அப்போ வந்து இவர் BJP பக்கம் போறாரா அது தெரியாது. BJP பக்கம் போறாரு, அதிமுக பக்கம் போறாருன்னு அதற்கு காரணம் திமுக கூட்டணியில் உள்ள நிலைமையா இருக்கும், இவருடைய விருப்பமா இருக்காது. His first choice அது கிடையாது. ஏன்னா அவர் சங்கடப்படுவார்.
திமுக கூட்டணியில் உங்களுக்கு லாபம் தானா சார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு எம்பி, அதுக்கப்புறம் எம்எல்ஏஸ், இப்போ திருப்பி எம்பி, சுய தனிச்சின்ன எம்பி.
அவங்களுக்கு அடையாளம் வேணும்ல, அவங்களுக்கு அடையாளம் வேணும்ல. மதிமுக மதிமுக திமுகவின் வளர்ச்சிக்காக செய்திருக்கக்கூடிய தியாகங்கள் அளப்பரியது. திரு கமலஹாசன் அந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரான்னு நீங்க ஒப்பிட்டு கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து வைகோக்கு கொடுக்கப்படலை ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். கமல்ஹாசன் அவர்கள் திமுகவுக்கு செய்தார். நான் கமல்ஹாசன் யாருங்கிறது, கமல்ஹாசன் மாபெரும் கலைஞன், உலகத்தில் இன்னைக்கு வந்து அவருக்கு ஈக்குவலாக நடிகர் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு அதில் வந்து அரசியலில் அரசியல்லையும் கூட சொல்ல, நான் வந்து திமுக நான் யாருக்கு ராஜ்யசபா கொடுப்பேன்?
அரசியல்ல சொல்றீங்க. ம். ஆ, புரியுது புரியுது.
இப்போ வில்சனுக்கு கொடுக்குறேன், சிவ சிவலிங்கத்துக்கு கொடுக்குறேன், சல்மாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவர்கள் கட்சியில் வந்து கீழ் வந்து வேலை பார்த்தவங்க. வில்சன் அவர்கள் நீதிமன்றங்களையும் பாராளுமன்றத்திலையும் அவ்வளோ குரல் கொடுத்தவர். சிவலிங்கம் சேலத்தில் கீழே இருந்து எந்திரிச்சு வந்தவர். இவங்க திருச்சி உறையூரில் அவ்வளோ பிற்பட்ட பகுதியிலேருந்து எந்திரிச்சு வந்தவங்க சல்மா. அப்படி அவங்கெல்லாம் உழைச்சாங்க கொடுக்குறீங்கன்னு சொல்லி அது மாதிரி திரு கமல்ஹாசனையும் வைகோ ஒப்பிடுங்கன்ற வேற ஒன்றும் சொல்ல. மதிமுகவுடைய கான்ட்ரிபியூஷன் டு டிஎம்கே, கமல் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் டு டிஎம்கே.
கமலுக்கு இருபத்தி நாலு தேர்தலில் ஒப்பந்தம் இருக்குல்ல, நான் உங்களுக்கு சீட்டு தரல பட் ராஜ்யசபா கொடுத்துட்றேன்னு.
எங்களுக்கு கொடுத்த ஒப்பந்தம் என்னாச்சுன்னு தானே துரை வைகோ கேட்டார்.
ம்.
எங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்னாச்சு, நாங்கள் நம்பினோமேன்னு சொன்னாரா இல்லையா? நீங்கள் சில வாக்குறுதிகள் கொடுத்தீர்கள், மூத்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நம்பினோம் சொன்னாரா இல்லையா? அவர் பேட்டி இருக்குதா இல்லையா? அவருடைய ஓன் வேர்ட்ஸ் இருக்குதா இல்லையா? அப்புறம் அப்போ தன்னை கரைச்சிக்கிட்ட ஒரு கட்சிக்கு வந்து நல்ல வேலை அப்படியே காணாம கரைஞ்சு காணாமல் போயிருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்புறம் அதுதான் நிர்பந்தமாக மாறும்.
ஸோ அப்போ இந்த சூழல் பாஜக பக்கம் நகர்த்துமா?
எந்த பக்கம் போனாலும் பிரயோஜனம் இல்லைங்க.
புரோஜனம் இல்லையா?
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, பா ஏங்க கரைச்சிருச்சுன்னு சொன்னேன், காணாமல் போயிருச்சுன்றேன், வந்து தங்களோட முடிவுரை எழுதிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன், பாமக எந்திரிச்சு வர்றது பெரிய சிரமம்ன்றேன், மதிமுக ஒரு சவாலான காலம் காத்திருக்கின்றேன், தேமுதிக அதே நம்மள இருக்கின்றேன். அப்புறம் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு ஒரு வேல்யூ அடிஷன், நீங்கள் வந்து ஒரு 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 வைகோ மாதிரி ஒரு தலைவர் பக்கத்தில் இருந்தாருன்னா அது ஒரு கம்பீரம், அவ்வளோதான். அது வேற என்ன பிரயோஜனம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஸோ அப்படி பாஜக பக்கம் நகர்றதா பார்க்கலாமா சார்? நகர இந்த சூழல்.
பாஜக பக்கம் அவர் இருந்தபோது இணைந்த கட்சி திமுக, அதை மறந்துடாதீங்க. அந்த கூட்டணியில் அதிமுக உள்பட மதிமுக உள்பட அத்தனை கட்சிகளும் பாமக உள்பட கட்சிகள் கூட்டணி வைத்த போது அதிமுக வெளியேறிய போது பாஜகவோடு இணை நின்றவர், அதிமுகவோடு வெளியேறாமல் இணை நின்றவர் வைகோ. பிறகு இணைந்த கட்சி திமுக. அப்ப இந்த கூட்டணிக்கு திமுக வரலாம் பரவாயில்லைன்னு சொல்ற இடத்துல இருந்தவர் வைகோ, உங்க தகவலுக்காக. அதனால பாஜகவோட சேர்றதுக்கு அவருக்கு எந்த பிரச்சனை கிடையாது. திரு வை திரு நரேந்திர மோடி அவர்கள் வைகோ மீது மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கக்கூடிய இவர் எவ்வளவு அவரை வந்து ராட்சசன், கரபிடிஞ்ச கரங்கள், ரத்தம் எவ்வளவு சொன்னாலும் திரு வைகோ அவர்களுக்கு வந்து வைகோ அவர்கள் மீது பெரிய மரியாதை பாரத பிரதமர் கொண்டு. தந்தி டிவியில் நாங்கள் வந்து அந்த தந்தி பேப்பருடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு நடத்த போது பிரதமர் வந்து விருந்தினா வந்தார். இரண்டாவது வரிசையில் இருந்தார் திரு வைகோ அவர்கள். எட்டி பாஞ்சு அவருக்கு கை கொடுத்தாரு பாரத பிரதமர். அதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அவர் வந்து கடந்து போயிருக்கலாம், அப்படியே ரொம்ப நன்றி வணக்கம் போய் நின்று பார்த்து கொடுத்தா அவருக்கு இவருக்கும் தெரியும் அது வாஜ்பாய் வந்து இவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தாருன்னு அவர் நூறு முறையாக சொல்லியிருப்பார். இன்னும் கேட்டால் நூற்றி ஒரு முறையும் சொல்வார். அதனால அவர்கள் வந்து இவங்க மேலே எந்த பகையும் வச்சுக்கல. இவர் ஒரு பகையை வச்சுக்கிட்டாரு அவருக்கு அவருக்கு சொந்த காரணங்களுக்காக. அவர் எப்பயுமே அவராக தான் தவறான முடிவு எடுப்பார், இன்னொருத்தர் முடிவு எடுக்கிற வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனா சார், மதிமுகவும் ஒரு ஒரு பெரியாரிஸ்ட் பார்ட்டி, ஒரு திராவிட பார்ட்டி. முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி நைன்டிஸோட எண்டில் எஸ் அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேற.
திமுகவும் தான் நீங்க சொன்ன எல்லா பார்ட்டியும்.
அப்போ வாஜ்பாய், அதனால இவங்க கூட்டணி வச்சாங்க. வாஜ்பாய்க்காக பாஜகவோடு சில ஒப்பந்தங்களின் மூலமா, சில விஷயங்கள்ல கண்டிஷன்ஸ் மூலமா இணைஞ்சாங்க. இப்போ கொள்கை எதிரியா நேரடியா எதிர்க்கிறாங்கல்ல.
நான் நான் வந்து என்ன கொள்கை மாறுச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
பாஜகவோடு மதிமுகவும் திமுகவும் இணைந்த போதே த்ரீ செவன்ட்டியை நீக்கணும், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும், பாபர் மசூதி வந்து மாற்றி ராமர் கோயில் கொண்டு வரணும்னு அவருடைய அடிப்படை கொள்கைகளே இருந்துச்சு.
அதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற கண்டிஷன்ஸோட தானே இவங்க போனதா சொல்றாங்க.
அவருடைய தேர் அது நீங்கள் ஆட்சியில் வர்றதுக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட விஷயம். அப்புறம் பின்னாடி நடந்து அவங்க எங்கேயா மாறினாங்களா?
ம் நான் கூட இருக்கும்போது செய்ய வேண்டாம்.
இன்னைக்கு என்னங்கிற காமன் இல்லை, நான் ஒன்று நீங்கள் கூட இருந்த போது தாங்க வந்து குஜராத் கலவரம் நடந்துச்சு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு தாங்க நீங்கள் கூடவே சேர்ந்தீங்க. சும்மா எதையாவது வந்து அடிச்சு விட்டாங்க. நான் உங்களுக்கு முரசில் ஒரு பக்கம் அனுப்புகிறேன், நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா போட்டு விடுங்க, இல்லாட்டி வந்து யாருக்கும் பார்க்காத மாதிரி ஒழிச்சு வச்சுக்கோங்க. பாஜக மீது தவறான பார்வை இருக்கிறது, அதை திருத்த வேண்டியது இளைஞர்களின் கடமைன்னு முரசொலியில் வந்த தலைப்பு செய்தியை நான் உங்களுக்கு காட்டுறேன். முரசொலியில் வந்த செய்தி.
ரைட் சார், இதெல்லாம் அப்ப.
அப்போ அப்ப எப்போ அப்புறம் தானே உள்ளது. நீங்கள் நான் நூறு முறை சொல்லிட்டேங்க, பிஜேபி மேலே சொல்லக்கூடிய பெரும் குற்றச்சாட்டுகள் ரெண்டு.
அதுக்கப்புறம் வாஜ்பாய்
ஒன்று நடந்த பிறகுதான் நீங்கள் சேர்ந்தீங்க, ரெண்டாவது நீங்கள் இருக்கும்போது தான் நடந்துச்சு.
இல்லை சார், வைகோ மட்டும் இல்லை, இப்போ துரை வைகோ வந்த பிறகு அவரும் பாஜக மீது கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறார், கொள்கை எதிரியா தான் பாவிக்கிறார். அப்புறம் இப்ப இணையறதுங்கிறது அது
உங்க உங்களுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள கொள்கை ஒற்றுமை ரெண்டே ரெண்டு சொல்லுங்க. காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் மதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய கொள்கை ஒற்றுமை ரெண்டே ரெண்டு. பாஜக ஒழிக்கணும், நரேந்திர மோடி ஒழிக்கணும்லாம் சொல்ல கொள்கை நான் பேசிட்டு இருக்கேன், சரிங்களா? அது ரெண்டே ரெண்டு சொல்ல சொல்லுங்க.
ஸ்ட்ராட்டஜிக்கலா முன்வைக்கிறாங்க.
அப்புறம் என்ன ஸ்ட்ராட்டஜி தானே, அதே ஸ்ட்ராட்டஜி தானே. ஏங்க, புலிகள் வந்து இலங்கை அரசோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. புலித்தலைவர் பிரபாகரன் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார், ஏங்க அவங்கள்ட்ட தானே நாங்கள் சுதந்திரம் வாங்கினோம், அப்போ அவங்கள்ட்ட தான் நாங்கள் பேசவே செய்யணும் அப்படின்னு. அப்புறம் அதோடய அவங்களுக்கு பகையாடிருச்சு. அண்ணன் திரும்ப போய் கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தார், அக்கா கனிமொழி போயிட்டு வந்தாங்க. ஏன்னா அதோடய பெரிய பகையாடிருச்சு.
இந்திய அரசு இந்திய அரசின் பிரதிநிதிகளா போனாங்க
அதை தானங்க சொல்றேன், அதோடய பகையாடிருச்சுன்ற. நீங்க அவ்வளோ சேர்ந்தீங்களா, போனீங்களா, பார்த்தீங்களா?
சார். தனியே தனிப்பட்ட முறையிலேயோ இல்லை கட்சியின் சார்பிலேயோ இல்லை, இல்லை இந்திய அரசின் பிரதிநிதிகளா தானே போனாங்க.
அதுதான் சொல்றேன். அதனால தான் எந்த முரண்பாடும் கிடையாது. இந்திய அரசின் பிரதிநிதி ஆயிரணும்னா கூட்டணியில் சேர்ந்துடலாம்.
ஓ, மீண்டும் இந்திய அரசின் பிரதிநிதி ஆகலாமா மதிமுக இருந்து?
அவங்க இவங்க ரெடியாக தான் இருப்பாங்க, பாஜக ரெடியாக தான் இருப்பாங்க, மாட்டம் சொல்ல போறாங்களா?
ஒரு எம்பி தானே சார் மதிமுக.
அதெல்லாம் இன்னும் ரெண்டு எம்பி ஆக்கலாம்ல.
ஓகே, ஸோ அப்போ மினிஸ்டர் இந்த மாதிரி ஆஃபர் கூட இருக்கு.
நான் தானே போர்ட்போலியோ போடுறேன். உங்க காமெடிக்கு ஒரு அளவு இல்லை.
இல்லை சார் கேட்குறேன், வாய்ப்பு இருக்குமான்னு கேட்குறேன்.
ஆமா, கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் துறை வைக்க சொல்லிடுறேன். ஏங்க உங்க காமெடிக்கு ஒரு இவர்கள் சேர்த்துக்கொள்ள தயாரா இருக்கிறார்கள்.
இல்லை வாய்ப்பு அப்படியா இருக்குமா?
இவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு, அவ்வளவுதான்.
பாஜக
அதுக்கு மேல அங்க ஒன்றும் இல்லை. அதிமுக சொல்லிருச்சு, உங்க சேர்த்துக்கு நாங்க தயார்னு சொல்லிட்டாங்க, அதோட முடிஞ்சு வச்சாங்க.
மதிமுகவும் ரெடியா இருக்கா? அந்த ஐடியால இருக்காங்க.
இங்க ப்ரெஷர் வந்தா அவருக்கு என்ன வழி இல்லை, தப்பு பண்ணாரு. நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய தவறான முடிவுகளை அண்ணன் வைகோ எடுத்திருக்கிறார். இன்னொரு தவறான முடிவு எடுத்தாருன்னா யார் என்ன செய்ய முடியும்? அவர் தான் சொல்றாரு, பன்னெண்டு சீட்டாவது போட்டிட்டா தான் எங்களுக்கு வந்து கட்சிக்கு வந்து தனி இது அங்கீகாரம் கிடைக்கும். பன்னெண்டு சீட் கிடைக்குமான்னு சொல்லணும். பன்னெண்டு சீட் கிடைச்சாலும் சொந்த சின்னத்தில் கிடைக்குமான்னு இவ்வளவுதான் எளிமையான கேள்வி.
இப்போ திமுகவோட இருக்கிறது தவறான முடிவா இல்லை பாஜக பக்கம் நகர்றது தவறான முடிவா?
காலம் தானே சொல்லணும், ரிசல்ட் கிடைத்தான் சொல்ல போகுது.
ம்
அவர் திமுகவோடு தொடர விரும்புகிறார்.
வைகோ.
ஆமாம், துரை வைகோவும் முதல் விருப்பம் அதுதான்.
ம் திமுக தான்.
நீங்க தள்ளினீங்கன்னு என்ன செய்வாங்க? அதுதான் நான் சொன்னேன், அவர் பிஜேபி கூட்டணி வருதா இல்லையாங்கிறது என்னமும் அவர் இல்லை, அவருடைய முடிவில் இல்லை. அது திமுக கூட்டணியில் செய்கிற செயல்பாடு மூலமாக தான் அவர் ஒரு முடிவெடுத்தால் இருப்பார்.
இப்போ மல்லை சத்யா மாதிரியானவங்களுடைய நிலைமை சார், அவங்க என்னவா? ஏன்னா இங்கே துரோகி,
ஏற்கனவே ஏற்கனவே திமுக தான் இருக்கிறாங்க, திமுக சேர்ந்துட வேண்டியது என்ன
ஸோ ஒரே ஆப்ஷன்ஸ் தான்.
வேற என்ன? அவரு ஏடிஎம்கே கூட போகலாம், என்ன யார் தடுக்க போறா?
ம்
அவங்க விருப்பம் தான், நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் போராளியாக வருவேன் திரும்ப வருவேன்றாரு, அவர் என்ன செய்ய போறாரு? அவருக்கு அங்கே ஒன்றும் உறுத்தல் கிடையாது. அங்கே வந்து மதிமுக திமுக சேர்ந்துட்டாருன்னு சரின்னு சொல்லிட்டு இருக்க போகிறாங்க. அப்புறம் தாமோகன் பிரசனுக்கும் அவருக்கு ஒரு சண்டை வரும், அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
சார், நீங்கள் இடையில குறிப்பிட்ட மாதிரி தேமுதிக, பாமக, மதிமுகவில் இப்போ நடக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் எல்லாம் பெரும் கட்சிகளாக, அரசை தீர்மானிக்கக்கூடிய, தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கட்சிகளாக ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய இன்றைய இந்த நிலைமை
பழைய கதை, பழைய கதை. அது வந்து ஒரு காலத்தில் நாங்கள்லாம் எப்படி இருந்தோம் சொல்லிக்கிற வேண்டியதாக. அது ஏன் ஏன் மாறிச்சுன்னு நீங்கள் எல்லாரும் தான் யோசிக்கணும். காங்கிரஸ் ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு, ஏன் மாறிச்சு யோசிக்கணும். முதல் பிரச்சனை குடும்பம். அதுதான் நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் நாடு பூரா வீடு பூரா தெரு தெருவாக சொல்லிட்டு இருக்கிறார். குடும்ப அரசியல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். காங்கிரஸ் ஏன் வந்து இவ்வளோ பெரிய பின்னடைவை சந்திச்சதுன்னு யோசிக்கணும். இரநூறு சீட்டை தொடுறதே பெரும் வித்தையா ஏமாறி இரநூறு சீட்டை அவங்க கடைசியாக எப்போ தொட்டாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். காங்கிரஸ் கட்சி இரநூறு ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் இரநூறு சீட்டை முன்னாடி வரலாற்றில் எப்போ தொட்டுச்சுன்னு பார்க்கணும். ஏன்னு யோசிக்கணும். பாமக எதுக்கு இந்த பின்னாடி சந்திக்குதுன்னு யோசிக்கணும். தேமுதிக எந்த பிரச்சனை எப்போ வந்துச்சுன்னு பார்க்கணும். எதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்துச்சு பார்க்கணும். மதிமுக இன்னைக்கு என்ன நடக்குது? எல்லாம் கண்கூடா தெரியக்கூடிய பாடங்கள், அவ்வளவுதான்.
ஒருவேளை அதிகார முதன்மையா இல்லாத கட்சிகள்ன்றனாலயோ, ஏன்னா திமுகவும் இதே விமர்சனங்களை தாங்கிட்டு, ஆனா அது
அதிகார முதன்மை இல்லாத கட்சி நாம் தமிழர் எப்படி வளர்ந்துக்கிட்டே வருது? எந்த அதிகாரம் முதன்மையில இருந்துச்சு, எந்த ஆட்சியில் இருந்துச்சு, யாருடன் வந்துச்சு?
இல்ல குடும்ப குடும்ப அரசு குடும்ப அரசியல் திமுக மேலேயும் தானே முன்வைக்கப்படுது. ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கல்ல.
திமுக அது ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை. திமுக வந்து என்னவா இருக்கிறாங்கிறது நான் உங்களுக்கு நூறு முறை சொல்லியிருக்கேனே. பத்தொன்பதுல வாங்கின ஓட்டுனா, இருபத்தொன்னுல வாங்கின ஓட்டுனா, இருபத்தி நாலுல வாங்க, நீங்க எடுத்து பாருங்க. இருபத்தாறுல வாங்க போற ஓட்டுனா பாத்துருங்க.
ஈவன் பாஜகலையுமே குடும்ப அரசியல்லாம் இருக்கு, நிறைய தலைவர்கள் வாரிசுகள் வந்திருக்காங்களே.
எல்லாருக்கும் எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுங்க ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க. திரு அமித்ஷா அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்லாம் ரொம்ப தெளிவாக பார்லிமெண்ட்ல பொது மேடையில் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறாங்க. புரியுங்களா? நீங்க வந்து குடும்ப அரசியல் அப்படின்னா குடும்பத்தில் யாரும் அரசியல் பண்ணாது, பைத்தியக்காரத்தனம். என் வீட்டு ஓட்டு எனக்கே வேண்டாம்னு சொல்லுவேனா?
ம்
நான் இருக்கேன்னா என் பொண்டாட்டி என் பிள்ளை எல்லாரும் தான் கட்சிக்கு வரணும். நான் தலைவர், என் என் வீட்டம்மா துணைத் தலைவர், நான் முதலமைச்சர், என் வீட்டம்மா கட்சி தலைவர், எனக்கு அடுத்து என் பிள்ளை, இதை மாதிரி தான் கொண்டு இதுதான் வாரிசு அரசியல் சொல்றாங்க. குடும்பத்தை யாரும் வரக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவாங்க? குடும்பத்தில் எல்லாரும் தான் வரணும். எல்லா குடும்ப குடும்பத்தை சொந்த பந்தம் எல்லாரும் தான் வரணும். அப்பதான் கட்சி உருப்படும், கட்சிக்கு ஓட்டு கூடும். நான் தான் நான் தான் நான் தான் ஒரு ஜென்ரலான ஒரு வாய்ப்பு எங்க இருக்கு?
இல்லை சார், சமாஜ்வாதியோ ராஷ்டிரிய ஜனதா தளமோ திமுகவோ இவங்க மேலே இந்த சார்ஜஸ் இருக்கு, இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கான பொசிஷன்ஸ் சார்.
அவங்க யாருமே ஸ்ட்ராங்கா இல்லை.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் சமாஜ்வாதி எடுத்த வாக்குகள், அவங்க ஜெயிச்ச சீட்ஸ் பாஜக கூட இல்லை.
அது வே வச்சுக்கோங்க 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 வச்சுக்கோங்க.
இல்லை
அதுதான் அது ஒரு தேர்தலில் ஒருத்தர் போறாருங்கிறாருன்னு நீங்க நினைச்சு பண்ணீங்க. ஜெயலலிதாவே ஒரு தேர்தல் தோத்தாங்க, அதனால வந்து போச்சு சொல்லுங்க. வாரிசு அரசியல் வந்து கட்சிகள் காணாம போறதுக்கான முக்கியமான காரணி, நாட்டின் வளர்ச்சிக்கு சரியில்லாத ஒரு காரணி. அது வந்து குழப்பம். அது இன்னைக்கு நாளைக்கு நாலாவது கட்சி மூணாவது ஜென்ரேஷன், அது சந்தர்ப்பங்கள் மாறலாம். அது வந்து இது அது வந்து நிச்சயம் நடந்துட்டு.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.